அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்குமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்குச்சிக்கு டுக்குச்சிக்கு BIGGBOSS பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக இன்னொரு தகவல்களை பிக் பாஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அப்பைக்கப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் அப்பைக்கப்போ ஏதாவது முக்கியமான விஷயங்கள் போடுறப்ப அதை அப்டேட்டோட நான் சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எனக்கு ராயலின் சால்வையின் மறுபக்கம். பாருக்கும் திவாகருக்கும் சண்டை. என்ன பார்வையும் பார்வதியும் பார்வைன்னு வருது. பார்வதியும் திவாகரும் சண்டையா? உலக தொலைக்காட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக பார்வும் திவாகரும் சண்டை அப்படின்னு டைட்டிலே போடலாம். அந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. நான் நினச்சேன் ஒரு 2 நாள் 3 நாளில் சண்டை சரியாயிரும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அடுத்த கிழமையே சரியாயிடுச்சு. ஜெயிலுக்கு ரெண்டு பேர்த்தையும் போட்டோன்னே ரெண்டு பேரோட சண்டையும் முடிஞ்சுச்சு. அப்போ என்ன சண்டை? சபரி வந்து பார்வை அடித்தது சரின்னு சொல்ல மாட்டேன். அது வேணும்னே செஞ்சதாக இருக்கலாம், இல்லாட்டி வேணாம்னே செஞ்சதாக இருக்கலாம். ஒரு BIGGBOSS டாஸ்கில் இவ்வளவு தூரம் பலவந்தமாக செயற்பட வேண்டிய அவசியம் இல்லை சபரிக்கு. அதே மாதிரி பாரு வந்து இப்போ தான் பார்க்க அவங்களோட வார்த்தைகளுக்கும் அவங்களோட குணாதிசயத்துக்கும் ஏற்ற முகபாவனையோடு இருக்காங்க. அதாவது பழைய திரைப்படங்களெல்லாம் நடிகரை பார்த்துருப்பீங்க, நடிகரில் வில்லனை பார்த்துருப்பீங்க. வில்லையன் வந்து ஒத்த கண்ணாக வருவான், இல்லாட்டி ஒரு கண்ணை மூடிக்கிட்டு வருவான், அப்படி ஒரு கிளாஸ் உடஞ்சி வரும். முத்து படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் உடஞ்சி அப்படி எப்படிலாம் சீன் இருக்குது. ஒரு கண்ணை மறைச்சிக்கிட்டு தான் வருவான் வில்லேனா. அந்த மாதிரி இப்போ பார்வதியை பார்க்குறப்ப ஒரு வில்லன் கெட்டப்லேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதியை பார்க்குறப்ப சி இது பொண்ணா, எப்படி வாய் இருக்கு, இப்படி பேசுதே அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. இப்போ ஒரு கண்ணும் அடிப்பட்ட பிறகு அதை பார்க்குறதுக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3 பேரை தெரிவு செய்ய சொல்கிறாரு BIGGBOSS. அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாமே தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதில் கனி, விக்ரம், அமித் 3 பேர்த்தையும் தெரிவு செஞ்சு அவங்க இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாம் வரிசைப்படுத்தி நிற்க வைக்கணும், தரவரிசைப்படுத்தி நிற்க வைக்கணும். அவங்களோட சின்ன பிள்ளை கேரக்டரா இல்லை பெரிய மாதிரி ஒரு மெச்சூர்டாக நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிவு செஞ்சு அவங்க நிற்க வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இன்னொரு BIGGBOSS டாஸ்க். அதில் எல்லா நபர்களையும் நிப்பாட்டி வைக்கிறப்ப சொல்கிறாங்க, எனக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் இந்த கெமி சபரி முத இடம் பிடிச்சது கூட ஒத்துக்கலானே சொல்லுங்களே. சுபிக்ஷா ரெண்டாவது இடம், கெமி மூணாவது இடம். அதாவது கெமி, சுபிக்ஷா, ரம்யா ஆகியோர் மொத மொத வீட்டுக்கு வந்தோன்னே கொஞ்சம் ஆக்டிவாக தெரிஞ்சாங்க, சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. நான் கூட நினச்சேன் இவங்க தான் டைட்டில் வின்னர், யாராச்சும் ஒருத்தவங்க தான் வருவாங்க டைட்டில் வின்னரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த டைமில் அவங்க அடங்கிட்டாங்க. அடங்கி சைலண்டாக தான் இருந்தாங்க. வந்த முதல் வாரத்தில் தான் அவங்களோட சத்தம் பெருசாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அடங்கி அப்படியே அடக்கோழி மாதிரி உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்த ஒரு நபர்களை, சில நபர்களை தேர்வு செஞ்சு அவங்க ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் தகுதியான நபர்கள் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கறது சபரிக்கு கொடுத்ததுல நியாயமே இல்லைன்னு மற்றவங்கெல்லாம் சொல்கிறப்ப சபரி என்றைக்குமே சண்டை போடுவார், நல்லா அட்டாக் பண்ணுவார். பார்வை கூட அடித்தது அவர் தான், சபரி தான். பார்வை இன்ன வரைக்கும் உட்காந்துருக்காங்க. நான் கூட நினச்சேன் 2-3 நாளில் சரியாயிரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த கண் வருத்தம், கண் வீங்கின மாதிரி இருக்கிறது சரியாயிரும் 2-3 நாளில் இருக்கும்னு நினச்சேன். என்னத்தான் இருந்தாலும் அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் நியாயத்தை காய்ச்சாகணும்ல. நியாயம்னா இந்த தர்மதுரை தீயா நிற்போம். அந்த மாதிரி நியாயம் இல்லை, ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. அந்த நியாயம் பற்றி பார்த்தாலும் ஒரு 2-3 நாளில் சரியாயிரும், ஒரு 2 நாளில் சரியாயிரும்னு நினச்சேன். இன்ன வரைக்கும் பார்வதி அவங்க அந்த கண்ணோட கஷ்டப்படுறாங்க. அவங்க இவ்வளவு பேர் உலகத்தில் உள்ளவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஷோவை. இதில் தண்ட முகத்தை வீணாக்கி தண்ட முகத்தை அசிங்கமாக காட்ட எந்த பெண்ணுக்கு தான் விருப்பம் இருக்கும்? விருப்பம் இருக்காது. பாய்ஸுக்கே விருப்பம் இல்லாமல் இருக்கப்போ ஒரு பெண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு முகத்தை காட்டுறதுக்கு விருப்பம் இருக்காது. இன்ன வரைக்கும் ஒரு சபரி ஒரு வார்த்தையில் மாத்திரம் சொல்லாமல் அவங்க டாஸ்க் விளையாடுறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இருக்கப்ப சபரிக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்தது பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்காக சண்டை போட்டுக்கிறாங்க மற்றவங்களாம். அப்போ சபரி அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடைச்சிருச்சே, அதை எப்படியே தக்க வச்சுக்கணும். அவங்களோட போட்டி போட்டு அவங்களோட வாய் கொடுத்து அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸையும் இழந்துடக்கூடாது. அதுக்காக என்ன ஏசுறீங்க, நீ ஏசுறியாப்பா எஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிளேஸ்லேயே இருக்கார். அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஏன் தனக்கு வந்துச்சு, நான் எதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு லாய்க்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்காக கொஞ்சம் சண்டை போடுங்க. அவ்வளோ தூரம் சண்டை போடுற ஒரு நபர் அப்போ சைலண்டாக அழுதுகிட்டு இருக்காரு. எனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துட்டீங்களேம்மா அப்படிங்கிற மாதிரி சண்டை அழுதுகிட்டு இருக்கா. அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸை கொடுத்தவங்களே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப, அந்த 3 ஜட்ஜஸும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப ஒரு பேசாமல் இருக்காரு அப்படின்னு இருக்காரு. எனக்கு பார்க்குறப்ப என்னமோ சபரி விளையாடுறது அது முதல்ல தெரிஞ்சிருச்சு.
விளையாடுப்பா விளையாடு, நீ விளையாடு, நீ உருட்டுப்பா உருட்டு, நீ உருட்டு, இன்னும் எத்தனையோ போல் இருக்கு, அதெல்லாம் உருட்டு, உருட்டிக்கிட்டே இரு. தர்பீஸ் சாம்ராஜ்யத்திலேருந்து சுபிக்ஷா வந்து லீடராக தேர்வு செய்யப்படுறாங்க. லீடராக தேர்வு செய்ய எனக்கு தோணுச்சு ஒன்று தான். இப்போ முடிஞ்ச டாஸ்கில், அதாவது ரகசிய டாஸ்கில் யார் யார் இருந்தா அதில் சாண்ட்ராவும் பிரஜினும் தான் அந்த டாஸ்கில் இருந்தாங்க. அந்த டாஸ்கில் இருக்கும்போது கூட அவங்க தெரிவு செஞ்சு சொல்லியிருந்தாங்க, அவங்க வின் பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் தெரிவு செஞ்சு சொல்லணும், யாராவது ஒருத்தரை ஓப்பன் நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ நாமினேட் பண்ணோன்னா சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ சுபிக்ஷா அதை நாமினேட் செய்யப்பட கூடாத நபர்கள் நிறைய பேர் இருக்கப்ப சுபிக்ஷாவை ஓகே சுபிக்ஷாவை போட்டிருந்தாங்க. சுபிக்ஷாவை போட்டிருந்தாலும் திருப்பி தர்பீஸ் சாம்ராஜ்யத்திலேருந்து லீடராக சுபிக்ஷாவை தேர்வு செஞ்சுருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு கண் துடைப்பு கேமா இல்லை பிக் பாஸே இந்த கேமோட ப்ரொசீஜர் என்னாலும் மறந்துட்டாரா, அதை எனக்கு தெரியவே இல்லை. ஒரு தடவை காப்பாற்றப்படுறாரு, ஒரு தடவை லீடர்ஷிப் போஸ்ட்டுக்கு நிற்க தயாராக்கப்படுறாரு. இது எனக்கு தெரியல. இதை BIGGBOSS மறந்துட்டாரா? நாங்கள் மறக்கலை. BIGGBOSS மறந்தாலும் நாங்கள் மறக்கலை. தான் இருந்தாலும் பாரு பாவம், அவளும் ஒரு பெண் தானே. அவளுக்கு அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு அது எங்கே எங்கிட்ட இருக்குது? அதெல்லாம் இல்லாமல் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அதெல்லாம் பார்க்கிட்ட இருந்து எதிர்பார்க்க இயலாது. இருந்தாலும் கூட அவளும் ஒரு பெண் தானே. அது கூட யோசிக்க வேண்டிய விஷயந்தான். இருந்தாலும் கண்ணில் சபரி அடித்தது பெலை, அது இவ்வளவு நாள் கொய்யா பழம் மாதிரி வீங்கி போயிட்டுருக்கு. அந்த கொய்யா பழத்தோடு அவங்க கேம் விளையாடுறது. இருந்தாலும் மகாராணி இதுக்கெல்லாம் அவங்க அழகாக இருப்பாங்க. மகாராணி அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அழகாக இருப்பாங்க அவங்க. அந்த இதை மிஸ் பண்ணுறாங்களோ ஏன்னு சொன்னால் அவங்க என்னத்தான் இருந்தாலும் இந்த மாதிரி பார்க்கத்தான் எல்லாரும் ஆசைப்பட்டோம். ஆனால் இந்த மாதிரி டாஸ்க் விளையாடுறப்ப இந்த மாதிரி அடிபட்டு இந்த மாதிரி டாஸ்க் விளையாடுறப்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் போக போக என்ன நடக்குது. இன்றைக்கி நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை அப்பைக்கப்ப அப்டேட்டை தெரிஞ்சுக்கணுமா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்களை கொமெண்ட் வடிவத்தில் இங்கே பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. Bye, take care.